Kallakurichi மாவட்டம் சங்கராபுரம் அருகே சட்டத்திற்கு புறம்பாக சிறுமிக்கு கருக்கலைப்பு செய்த போலி மருத்துவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அரவிந்தன் வழங்க கேட்கலாம். அரவிந்தன், வணக்கம். அவர் எதன் பின்னணியில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்? அவர்களுக்கு எப்படி தகவல் கிடைத்தது? தற்பொழுது அந்த சிறுமி எப்படி இருக்கிறார்?
Kallakurichi மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ளது இந்த தேவபாண்டலம் கிராமம். இங்கே இயங்கி வரும் தனியார் மெடிக்கல்ல மருந்தாளர் மருத்துவம் படிக்காமல் ஊசி போடுவதாகவும் மாத்திரை வழங்குவதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு 17 வயது சிறுமிக்கு இவர் கருக்கலைப்பு செய்ததாக அதிகாரிகளுக்கு ஒரு புகார் சென்றிருக்கு. அவர் பாதிக்கப்பட்டு ஒரு தனியார் மருத்துவ சிகிச்சைக்கு சென்றதாக கூறப்படுகிறது. இதனால ஒரு புகார் நிலையில அந்த மெடிக்கல்ல இன்று அதிகாரிகள் 2 மணி நேரம் சுமார் ஆய்வு செய்தனர். இந்த நிலையில அந்த மருந்தாளரையும் கைது பண்ணிருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா அந்த 5 மாத கருவில் இருந்த குழந்தையை கலைத்து சங்கராபுரம் மணிமுக்தா ஆற்று பாலத்தின் அடியிலே எரித்த இடத்தில் தடவியல் துறையினர் தற்போது திடீரென ஆய்வு செய்து வருகின்றனர். இந்த நிலையில அந்த பகுதியில பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. 17 வயது சிறுமிக்கு கருக்கலைப்பை செய்து போலி மருத்துவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
விவரங்களுக்கு நன்றி அரவிந்தன்.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை 7 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.